நாம் தமிழர் கட்சியை குறைச்சி மதிப்பிடுறாங்கன்னு தான் அர்த்தம்.
ம்
நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களை ரொம்ப காட்டமாக எதிர்த்தது நாம் தமிழர் கட்சி தான்.
ம்
நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணிருக்கல, அது தொடரும். இது வந்து பிரித்து பார்க்கக்கூடிய இடத்துல தான் அவங்க இருப்பாங்கன்னு நான் சொல்றேன். அதனால நீங்க எத்தனை முறை நீங்க சொன்னாலும் நாங்கள் ரஜினியே ரஜினி தான் எங்களுக்கு ஆதரவு கொடுப்பார், ரஜினினாலதான் நாம் தமிழர் கட்சி தப்பு
எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்றாரு, அவர் எப்படியாவது கூட்டணி கொண்டுட்டு வரணும்.
முடிஞ்சு போச்சுல.
அங்கதான் ஒன்னே முக்கால் கோடி லட்சம் பேர் செத்து போயிட்டா அதுக்கப்புறம் என் கட்சி ஆரம்பிச்சு நீங்க என்ன புடுங்க போறது?
அது செத்தே காரணம் அததான் சொல்றேன். இந்த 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 திராவிட இந்த திராவிடம் ஏமாற்றியது இந்த தமிழ் மக்களுக்காக இல்லைங்கிறனால வந்த கட்சி.
ஆமா,
அதனால ஆமா, ஓட்டுக்கு காசு கொடுக்காம இவனால் வெல்ல முடியாது.
யார் சொன்னா?
எங்கேயாவது எங்க யா ஐயோ ஐயா
ஆனா என்ன இவங்க இப்ப அதிமுகவுக்கு துண்டை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அதனால அதிமுகவுல கூட்டம்.
எங்களுக்கு
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர்கள் நாம் தமிழர் கட்சியின் மண்டல செயலாளர் திரு சசிகுமார் அவர்கள் மற்றும் திமுகவின் மூத்த முன்னாடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
சசிகுமார் சார், ரவீந்திர துரைசாமி அவர்கள் பிஜேபி சப்போர்ட்டரா இருக்காரு. இப்ப ரஜினி அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பார்வை இருக்கு, சங்கின்ற பார்வை இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம அண்ணன் இருக்காரு. இப்ப உள் இதெல்லாமே கனெக்ட் பண்ணி பாக்குறப்ப ஓகே அண்ணனும் சங்கியா மாறுறாருன்ற கேள்வி வர்றது இயல்பு தானே.
இல்ல இல்ல நீங்க இது வந்து முற்றிலும் மறுக்கக்கூடிய, நீங்க திருப்பி நல்லா பாத்துங்க.
ம்
கட்சி தொடங்கியது முதல் இன்று வரை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எந்த இடத்துலயும் சமரசம் இல்லாமல், ஐயா சொன்னார்ல சில இடத்துல நாங்க வந்து இறங்கி போக வேண்டியது இருக்கு
இல்ல, ரஜினி அவரோட ஆதரவு நீங்க கேட்கல, ஜஸ்ட் நார்மல் சந்திப்பு.
இல்லையே அப்படின்னா வெளிப்படையா அன்னைக்கு வெளியில வந்து ரஜினி அவர்களே சொல்லியிருப்பாரு.
சோசியல் மீடியால எதுக்கு உங்க நிர்வாகிகள் எல்லாம் போஸ்ட் போடணும்?
நான் என்ன சொல்றேன், ரஜினி ரஜினி அவர்களே வெளிப்படையா வந்து சொல்லியிருப்பாரு.
ம் இல்ல, ஆனா உங்க நிர்வாகிகள் எப்படி கட்டமைக்கிறாங்கன்னா ரஜினி அவர்களுடைய ஆதரவு எங்களுக்கு தான்ப்பா அப்படின்ற மாதிரி போஸ்ட் எல்லாம் போடுறாங்க.
அப்படி ஒன்னும் ஒரு மறைமுகமா ம் இல்ல சமூக
இதை நாம் தமிழ் சீமான் அவர்கள் கேட்க மாட்டாரா? இல்ல கேட்காம அவங்க செய்யறாங்களா?
இல்ல இல்ல சமூக நீங்க நாம் தமிழர் கட்சியை குறைச்சி மதிப்பிடுறாங்கன்னு தான் அர்த்தம்.
ம்
நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களை ரொம்ப காட்டமாக எதிர்த்தது நாம் தமிழர் கட்சி தான்.
ம் ம் இன்னைக்கு அவங்க தான் சப்போர்ட்டும் பண்றாங்க, தலைவர் அப்படின்ற அளவுக்கு போறாங்க, சூப்பர் ஸ்டார் டேகும் கொடுக்குறாங்க.
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன், அந்த புரிதல் எங்களுக்கு இந்த கட்சிக்கு இருக்குன்னு நான் சொல்றேன்.
ம்
நான் ரசிச்சு பார்க்கக்கூடிய இடத்துல ரஜினிகாந்த் படங்கள் இருக்கா பார்ப்பேன், இதே விஜய் படங்கள் இருக்கா பார்ப்போம். அது வேறு, அரசியல் வேறு, களம் என்பது வேறு. அதை நம்ம பிரிச்சு பார்க்கணுங்கிறேன். இதே கேரளாவில நீங்க வந்து ஒரு ஒரு நடிகரை எப்படி பார்ப்பாங்க, ஒரு அரசியல்வாதி எப்படி பார்ப்பான்னு இருக்கு. அந்த தலைமுறை இங்க வந்தா வர ஆரம்பிச்சிருச்சுங்கிறேன் நான்.
ம்
அந்த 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 போக்கு, அந்த பார்வை இங்க Tamil Nadu லும் வர வந்துருச்சுங்கிறேன். அதனால இனி விஜய் இல்ல, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் நடிகர் கட்சி ஆரம்பிச்சாலும் இதுக்கப்புறம் இன்னொரு கட்சி ஆரம்பிச்சாலும் நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணிருக்குல்ல, அது தொடரும். இது வந்து பிரித்து பார்க்கக்கூடிய இடத்துல தான் அவங்க இருப்பாங்கன்னு நான் சொல்றேன். அதனால நீங்க எத்தனை முறை நீங்க சொன்னாலும் நாங்கள் ரஜினியே ரஜினி தான் எங்களுக்கு ஆதரவு கொடுப்பார், ரஜினினாலதான் நாம் தமிழர் கட்சி தப் தப்பிச்சுது, இல்ல விஜயை சமாளிக்கிறதுக்காக ரஜினி
இல்ல அப்படி எதுவுமே சொல்லல, ஆதரவு கேட்கிறாரு அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
இல்ல, அது வெளிப்படையா கேட்கக்கூடிய ஆள் தான் அண்ணன். நீங்க அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா வெளிப்படையாக பேசக்கூடிய இடத்துல தான் கொள்கை.
ம் கொள்கைலாம் நமக்கு கண்ணு தெரியாது.
நீ நான் திருப்பியும் சொல்றேன், கொள்கை என்பது யாருக்கிட்ட போய் நாங்க சமரசம் அடைஞ்சோம், எந்த இடத்துல போய் ரஜினிகாந்த் கொள்கை இல்ல அப்படி பண்ணியிருந்தா கேட்பாருன்னு தான் நான் சொல்றேன்.
இப்ப நீங்க தானே சார் சொன்னீங்க வெளிப்படையே கேட்பாருன்னு சொல்றீங்க.
அப்படி கேட்கக்கூடிய தேவை எங்களுக்கு இல்லைன்னு தான் நான் திருப்பி சொல்றேன்.
ம்
நீங்கள் நீங்கள் ஒரு பூ ஒரு யூகத்துல சொல்றீங்கல்ல, இப்படி நடந்திருக்கலாம் இப்படி நடந்திருக்கலாம், அப்படி ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் அதை நேரடியாக வெளிப்படையாக ஊடகத்தில் வந்து சொல்லக்கூடிய ஆள் தான் அண்ணன் சீமான் அவர்கள். விஜயா இருக்கட்டும், ரஜினியா இருக்கட்டும், இல்ல அதுக்கு அடுத்து அதுக்கடுத்து வர்ற தனுஷா இருக்கட்டும், சிவகார்த்திகேயன், எங்களுக்கு சினிமா என்ப பார்வை வேறு, அரசியல் என்ற பார்வை வேறு. இது ரெண்டு பேர் ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்க வேணாம்னு நான் சொல்றேன்.
ஓகே ஓகே காமாட்சி சார், இப்போ இவங்க வந்து ரஜினியோட ஆதரவு கேட்கலன்னு சொல்றாங்க. ஆனா இந்த விஷயம் வந்து விஜய் எதிர்க்கவோ இல்ல திமுக எதிர்க்கவோ சீமான் அவர்கள் ஆதரவு கேட்கிறாரு என்பது போல் தான் ஒரு பிம்பம் வந்து கிரியேட் ஆயிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது அவர் விஜய் வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமா ஒரு அவர் மேடையில பேசின பேச்சு வந்து
உங்களை அட்டாக் பண்ணதுனால இப்ப நீங்க அட்டாக் பண்றீங்க.
இது எங்களை அட்டாக் பண்ணது மட்டும் இல்லை கண்ணே, திரு சூப்பர் ஸ்டாரையுமே அட்டாக் பண்ணி பேசினார்.
ம் ம்
சூப்பர் ஸ்டார் என்ன சொன்னார்? காக்கா வந்து எவ்வளோ உயரம் பறந்தாலும் கழுகு உயரத்துக்கு அதனால எட்டி பறக்க இயலாது, அது வேர்த்து கீழே விழுந்துரும் அப்படின்னு பேசினார்.
ம் ம்
இது நம்மளை தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி விஜய் எடுத்துக்கிட்டு அதை பதில் பேசுகிறாரு இந்த ஆள். ஸோ அப்போ அது அவங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் ஆயிடுச்சு. யாருக்கு? விஜய்க்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் உள்ள பிரச்சனை.
ம்
அந்த பிரச்சனையில வந்து எங்கள்கிட்ட வந்து குளிர்காய வர்றாங்க, அவ்வளோதான். பட் நாங்கள் வந்து சீமான் வந்து ரஜினியுடைய ஆதரவு கேட்டார், ரஜினி அதனால ஆதரவு கொடுத்தாருங்கிறது நிலைப்பாடு எங்களுக்கு இல்லை. ஏன்னா அவரை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
கொடுக்க மாட்டாருன்னு தெரியும்.
ஆமாம் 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 அவர் யா அவருக்கு ஆதரவுன்னு அவர் எப்படி ப பேச இயலும்?
ம்
அவர் தான் எனக்கு அரசியலே வேண்டான்னு சொல்லி போயிட்டாரு.
ம்
உடல்நலம் சரியில்லை, எனக்கு அரசியல் வேண்டான்னு போயிட்டாரு. அவர் திரும்ப வந்து Tamil Nadu ட்டில் வந்து அதுவும் ஒரு கூட்டணியில் இல்லாத ஒரு கட்சிக்கு போய் நான் ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்ல இயலுமா? ரெண்டாவது, அவங்க ஆட்சி அமைச்சா நாளைக்கு அவருக்கு வேணா ஏதாவது சப்போர்ட்டிவாக இருக்கலாம்னு நினைக்கலாம். அவங்க வந்து எதிர்கட்சி வரிசையில் கூட இன்னும் உட்காராத சூழ்நிலையில இருக்கும்போது அந்த கட்சிக்கு நான் ஆதரவு தரேன்னு சொல்லி சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்க்க இயலுமா?
ம்
இதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமா அரசியல் நாணம் இல்லாம அரசியல் தெரியாம பேசக்கூடிய சில்வண்டுகள் பேசக்கூடிய பேச்சு இது. வந்து இதெல்லாம் யாரு கிளப்புறான்னா எல்லாம் விஜயனுடைய அந்த ரசிகர்கள், அந்த ரசிகர்கள் பண்றது. நேற்று பாருங்க, இந்த ம இவர் அல்லு அர்ஜுன் அவருக்கு வந்த கூட்டத்தை பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு கூட்டமா அது பீகார்ல எத்தனை லட்சம் மக்கள், இருபது லட்சம் மக்கள் வந்ததாக அவனே சொல்றான், அரசு, பீகார் அரசு சொல்றான்.
பீகார்ல
ம்
இவ்வளவு மக்கள் எங்க இருந்தாங்கன்னு எங்களுக்கே தெரியலங்கிறான்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இது. என்ன ஜுஜுபி கூட்டம் அது? அந்த ஜுஜுபி கூட்டமே யார் கொண்டு வந்து கூட்டம்? ஆந்திரால இருந்து வந்த கூட அந்த கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த அவங்க தான் அதை மேடையெல்லாம் அமைச்சு கொடுத்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அஜெண்டாவே வந்து வாடிகான்ல இருந்து தான் வருது. இப்போ விஜயனுடைய கட்சி வந்து முழுக்க முழுக்க கிறிஸ்துவத்தை தழுவி கிறிஸ்துவர் இங்கே வந்து முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய நோக்கம். என்ன காரணம்னா, இப்போ ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்டினா இருந்ததுனால அவன் என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஆந்திராவில் கீழே ஆந்திராவில் வந்து என்ன பண்ணா, இருபது ஏக்கரா நிலத்தை ட்ரஸ்ட் யாருக்கு, கோயிலுக்கு சொந்தமான இருபது ஏக்கரா நிலத்தை ஒரு திருப்பதியில் ஒரு த இவருக்கு கொடுத்தான்.
திருப்பதி.
யாருக்கு கொடுத்தான்? ஒரு மும்தாஜ் ஹோட்டல் கட்டுறதுக்காக கொடுத்துட்டான். இப்போ அது பெரிய பூதாகரமாக வந்திருக்கு. பூதாகரமாக வந்து இப்போ ஆந்திராபுரம் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. நானே ரெண்டு மூணு தடவை போட்டு அனுப்பிச்சிருக்கேன். சந்திரபாபு நாயுடும் பவன் கல்யாணும் இதை வாபஸ் வாங்கிடணும், அந்த வேலை நடக்கிறதா உடனடியாக நிப்பாட்டணும்னு சொல்லி இப்போ கோர்ட்டுக்கும் நான் போக சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, கிறிஸ்துவர்கள் வந்தால் இந்து கோயில்களை பூராத்தையும் மாற்றுவானுங்க.
ம்
கிறிஸ்துவர்களுக்கு இப்போ இப்போ எப்படி இந்த சங்கிகள் போய் இன்னைக்கு முஸ்லீம் கோயில்கள் எல்லாம் இடிக்குதோ, இப்போ ஒரு விஷயம் கண்ணு, இவனுக்கு எவனுமே ஹிஸ்டரியை ஒழுங்காக படிக்கிறது இல்லை கண்ணு. அதாவது முகலாயர்கள் வந்து எவ்வளோ காலம் இங்கே ஆண்டிருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்க ஆண்ட காலத்தில் என்ன பண்ணாங்க, அங்கே இருந்த இந்துக்கள் கோயிலெல்லாம் இடிச்சுட்டு, இடிக்காமலே சில கோயில்கள்ல அவங்க என்ன பண்ணாங்க, அந்த சாமி இதுகளை மாத்திரம் எடுத்துட்டு அந்த கருவறையை மாத்திரம் மாற்றி அமைச்சு அங்கே இப்போ தொழுகை இடமா மாற்றிக்கிட்டாங்க. இது எந்த நாட்டிலையும் நடக்கக்கூடியதான், நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் இது நடக்கும். யாருடைய ஆட்சி காலம் வருதோ அப்போ ராஜாக்கள் காலம் தானே, ஜனநாயக நாடு இல்லையா, அது மாதிரி பண்ணாங்க. அந்த மாதிரி பண்ணதுன்னா வந்து அது கண்டிப்பா அந்த காலத்துல இந்து கோயிலாக தான் இருந்திருக்கும் அந்த இடத்துல. அதை இவங்க மாத்திட்டு இவங்க இதாகிட்டாங்க. இது ஜனநாயக நாடு ஆயிடுச்சு. ஜனநாயக நாடு ஆன போது என்ன ஸ்டேட்டஸ்கோ இருக்கோ அதைத்தான் மெயின்டைன் பண்ணணுமே தவிர பழைய இதுக்கு போகக்கூடாது. ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த நிலைக்கு போகக்கூடாது. அன்னைக்கு மனுஷன் மிருகமா இருந்தான் அப்படிங்கிறதுக்காக மிருகங்களை வேட்டையாடி தான் தின்னாங்கிறதுக்காக கோவணத்தை தான் கட்டினாங்கிறதுக்காக இன்னைக்கு கோவணம் கட்டுவானா இல்லை மிருகக்கறி சாப்பிடுவானா? அப்ப இதெல்லாம் வந்து இந்த பிஜேபியினுடைய அடாவடித்தனத்தை தான் காட்டுது.
ம்
அடாவடித்தனம்னா அளவுக்கு அதிகமான அடாவடித்தனம், சரிங்களா? இந்த அந்த மாதிரி அடாவடித்தனம் பண்ணி தான் மகாராஷ்டிராவில் வந்து இப்போ மறுபடியும் ஆட்சி அமைச்சிட்டு இருக்கான். அன்னைக்கு ஆட்சி அமைக்க போறான்.
ம்
அது காரணம் என்னன்னா எல்லாமே ரவுடிசம். அதாவது ஒரு காலத்துல காங்கிரஸ் ரவுடிசம் பண்ணுச்சுன்னு நாங்க சின்ன பிள்ளையா இருக்கையில கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அதெல்லாம் மிஞ்சுற அளவுக்கு இப்ப கண்ணுக்கு முன்னாடி பண்றான்.
ஓட்டர் இதை பூரா மாத்திரம் பெரிய அளவுல இன்னைக்கு பாரதிய ஜனதா கூட யாரும் போக மாட்டாங்கன்னு.
ஓகே.
அதே மாதிரி திரு மாப்பிள்ளை சீமான் அவர்களும் வந்து அவரு கூட வந்து கண்டிப்பா பாஜக கூட போக மாட்டாரு. எனக்கு அவரை பத்தி நல்லாவே தெரியும். அவர்
பாருங்க, ஐயா சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு எங்களுக்கு.
ம்
ஆகையினால அது வந்து உருப்படாது, சரிங்களா?
ஓகே.
ஆனால் ஒண்ணு, எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்றாரு. அவர் எப்படியாவது கூட்டணி கொண்டுட்டு வரணும், அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர் கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்காரு. ரெண்டு பேரை கொண்டுட்டு வரணும்னு முத பிளான் பண்ணாரு. விஜயையும் இவரையும் கொண்டு வரணும். விஜய் வந்து இயலாதுன்னு சொல்லிட்டதுனால எப்படியாவது சீமானை கொண்டுட்டு வந்தோம்னா தான் நம்ம எப்படியாவது ஆட்சி அமைக்க இயலும். ஏன்னா அவர்கிட்ட இப்போ வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் இருக்கு, நம்மகிட்ட ஒரு இருபது சதவீதம் இருக்கு, ஒரு ரெண்டு சதவீத வாக்கு இவங்ககிட்ட இருக்கு, கேப்டன் கட்சியில இருக்கு. அப்போ இன்னும் கொஞ்சம் இவங்கெல்லாம் வந்தா, சீமான் வந்தா இன்னும் சில கட்சியெல்லாம் வந்துடும், இதை வச்சு நம்ம வந்து எப்படி ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்காங்க.
ம்
அது போக போக தெரியும். அநேகமாக இது சம்பந்தமாக நானே சில விஷயங்கள்லாம் பேச்சுவார்த்தைகள் நடத்த தயாராக இருக்கேன். இந்த ஊடகத்தின் வாயிலாகவும் நான் அதை பதிவு பண்றேன்.
ஓகே சார், இன்னொரு பக்கம் நாம் தமிழோட மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேற ஒரு கட்சிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறாங்க. இந்த மாதிரி நிகழ்வு நடப்பதற்கு என்ன காரணம்?
இது எல்லா கட்சியிலையும் நடக்கிறது தான். நீங்கள் வந்து ஒரு கட்சியில் வந்து ஒரு அதிருப்தி இருக்கலாம், இல்லை கட்சியில் சில
ம் இல்ல தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு.
இல்லை அது தொடர்ந்து ஊடகங்கள் அப்படி பெருசு பண்ண ஊடகங்கள் இன்னைக்கு வந்து முக்கியமாக நாம் தமிழர் கட்சியை காமிக்கணும். நாம் தமிழர் கட்சி வளருது, நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள் செல்வாக்கை பெற்று ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி அண்ணன் சீமான் அவர்கள் எல்லோரு இடத்திலும் எல்லோ மக்களிடம் போய் சேர்ந்துருக்காங்க. தினசரி அண்ணன் ஊடகத்தை சந்திக்கிறாங்க, தினசரி கலந்தாய்வுகள் நடத்துறாங்க, ஒவ்வொரு தொகுதியா போறாங்க, தொகுதியில் கட்டமைப்பை மாற்றுறாங்க.
ம்
அப்ப பேசு பொருளாவே இருக்கு நாம் தமிழர் கட்சி, மக்கள் இடத்துல பேசு பொருளா இருக்கு. மக்களோட போராட்டம் ஆர்ப்பாட்டத்துல முதல் ஆளா அண்ணன் அவர்கள் நிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி பங்கு பெறுது, அவர்களுக்கான தீர்வை ஏற்றோம், எதிர்கட்சியா நின்று இன்னைக்கு செயல்படுறோம். அடுத்து ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி மக்கள் மனசுல போயிட்டு இருக்கு. அந்த இதை தாங்க முடியாமல், அதை பொறுக்க முடியாமல் இவர்கள் தன்னிடம் இருக்கிற அதிகார பலத்தை வைத்து, ஊடக பலத்தை வைத்து பத்து பேர் போறாங்க அப்படின்னா, இல்ல அஞ்சு பேர் அதிருப்தியில இருக்காங்க, இல்ல மாவட்ட செயலாளர் நீங்க நீங்க தான் சொல்றீங்க, ஊடகம் தான் சொல்றது மாவட்ட செயலாளர்னு.
மாவட்ட செயலாளரே போறாங்க சார்.
நீங்க கட்சியில மாவட்ட செயலாளர்லாம் இல்லைங்க, நீங்க கட்சியோட கட்டமைப்பை நாங்க மாற்றி அமைச்சாச்சு.
ம் அப்ப போறவங்களாம் அவங்க கிடையாது அப்ப? ம்
நல்லா புரிஞ்சுங்க, ஒரு தொகுதியே ஒரு மாவட்டமா அறிவிச்சாச்சு.
அது இப்பதானேங்க அறிவிச்சீங்க.
ஒரு தொகு ஒரு தொகுதி இப்ப இல்லைங்கய்யா, தேர்தல் முடிஞ்ச உடனே தொடர்ந்து ஆரம்பிச்சாச்சு.
ஆமா, தேர்தல் முடிஞ்ச உடனே அறிவிப்பீங்க.
தேர்தல் முடிஞ்சோடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சோடனே ஒரு தொகுதியை ஒரு மாவட்டமா அறிவிக்க ஆரம்பிச்சாச்சு.
அப்புறம் என்ன?
ம்
ஒரு தொகுதியை பத்து பத்து பூத் இருக்கிறது ஒரு தொகுதியா கட்டமைப்பு மாத்தியாச்சு. கிளை பொறுப்பாளர்கள் போட ஆரம்பிச்சு. அதில் நடக்கக்கூடிய அதிருப்திகள், அப்ப அங்க ஒருத்தர் வேலை செய்யாம இருந்திருப்பாங்க, அவர்கள் சரியாக இந்த தேர்தலை அணுகி இருக்க மாட்டாங்க, வேலைகள் நடந்திருக்காது. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு அதிருப்தி இருக்கும்போது அவரிடம் போய் பேசி உனக்கு பொறுப்பு வாங்கி தரேன், உனக்கு இந்த கட்சியில வந்துரு, நல்ல பொறுப்பு வாங்கி தரேன்னு அவர்களை மடம் மாற்றி கொண்டு போறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, இதே திமுக தொடங்கப்பட்டதுல இருந்து இன்னைக்கு எழுபத்தி ரெண்டுல அதிமுகன்னு ஒண்ணு உடஞ்சு போனுச்சு. அதுக்கப்புறம் தொண்ணூத்தி நாலுல திமுகல இருந்து மதிமுக பிரிஞ்சு போனுச்சு. இன்னைக்கு திமுக என்ன உடஞ்சிருச்சா? திமுக இருந்து எல்லாம் போயிட்டாங்களா? பல மாவட்ட செயலாளர் போயிருக்காங்க, பதினாறு பதினேழு மாவட்ட செயலாளர்கள் மதிமுகவோட போனாங்க. இன்னைக்கு திமுக உடஞ்சிருச்சா? அதை விட மிகவும் வலிமையாக கட்டமைப்போடு இருக்கக்கூடிய கட்சி, ஒரு கொள்கையை கொண்டிருக்க கட்சி, ஒரு சித்தாந்தத்தை கொண்டிருக்கு. திமுக எல்லாம் அப்படி இல்லை. இன்னைக்கு திராவிடங்களும் சேர்ந்து போயிருக்கு, இன்னைக்கு தமிழ் தேசியங்கிற வளர்ந்து போயிருக்கு. நீங்க அதிமுக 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 ஒரு பேச்சாளர் கொள்கையெல்லாம் போயிடுச்சு, அவ்வளவுதான்.
சார் உங்களை நான் கடுமையா மறுக்கிறேன் சார். திமுகவுக்கு கொள்கை இல்லைங்கிறத விட்டுருங்க.
என்னைக்கு இன்னைக்கு திராவிடத்தை பத்தி பேசுறதுக்கே, இன்னைக்கு திராவிடங்களை பேசுறதுக்கே திராவிடத்தை பத்தி பேசுறதுக்கே எங்களிடம் இருந்து போன ராஜீவ்காந்தி தேவைப்படுறாரு, எங்களிருந்து போன கல்யாண சுந்தரம் அதிமுக தேவைப்படுறாரு.
யார் சொன்னா உங்களுக்கு தான் கொள்கை இல்லை? உங்களுக்கு கொள்கை இல்லாம நீங்க ரோட்ல நிக்கிறீங்க
இன்னைக்கு தமிழ் தேசியம் தான் எல்லா இடத்துலயும் நிக்குது. அவங்க தான் பேசும் பொருளா நிக்கிறாங்க, அவங்க தான் பேசக்கூடிய இடத்துல நிக்கிறாங்க. தமிழ் தேசியம் எல்லாத்தையும் வென்றெடுத்து வந்து கொண்டிருக்கு. இந்த புரிதல் தான், இந்த அச்சம் தான் அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியா தன்னிட ஊடக வலிமையை இது பண்ணி மிரட்டி அச்சுறுத்தி இந்த மாதிரி பேச வைக்கிறாங்க. ஆ இத்தனை பேர் போயிட்டாங்க, அத்தனை பேர். ஒரு நாளும் நாம் தமிழர் கட்சியின்
இல்ல, பட் வெளியேறவங்க என்ன சொல்றாங்கன்னா, சாட்டை துரைமுருகன் பேச்சை கேட்டுதான் சீமான் அண்ணன் நடக்கிறாரு, அவர் எங்களுக்கான உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கல, எங்க பேச்சை கேட்கலன்னு சொல்றாரு. ஒரு தொண்டரோட பேச்சை கேட்பது தானே தலைவனுக்கு அழகு.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, கட்சிக்குள்ள எல்லாமே வந்து சரியா இருக்கு, எல்லாமே வந்து இதா இருக்கு அப்படின்னா நிச்சயமா எந்த கட்சியுமே கிடையாது.
ம்
ஒரு கட்சிக்குள்ள ஆயிரம் கருத்து முரண்கள் இருக்கலாம். ஒரு குடும்பம் மாதிரிதான் அது. ஒரு குடும்பத்துக்குள்ள பல பேர் பல விஷயங்கள் நடக்கலாம். அந்த பகுதியில ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஒவ்வொரு தொகுதியில ஒரு பிரச்சனை இருக்கலாம், மேல் மட்டத்துல மாநில அளவுல ஒரு பிரச்சனை இருக்கலாம். அதெல்லாம் பேசி சரி செய்யக்கூடிய விஷயங்கள் தான். அது வந்து அதை தாண்டிலாம் கிடையாது. நீங்க எல் மித்த கட்சிகள் ஆரம்பிச்சிருக்கும், திராவிட கட்சிகள் இங்க இங்க இருக்கிறதுக்கும் தமிழ் தேசியம் பேசிய நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சிருக்கும் நீங்க நல்லா உற்று நோக்கணும். யாரும் வந்து சினிமா ரசிகர்களை மாத்தி கட்சி ஆரம்பிக்கல. தனக்கு இருந்த சினி சினிமா பலத்தை வச்சுக்கிட்டு ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து கட்சி ஆரம்பிக்கல. நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரி இன்னொரு கட்சியில ஒரு பொறுப்புல இருந்துட்டு அங்க வந்து ஒரு கொள்கை பரப்புற செயலாளர் இருந்துட்டு அங்கிருந்து பிரிந்து வந்து ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கல. மதிமுக கட்சி அங்க இருக்கிற திராவிட சித்தாந்தம் பேசிட்டு அங்கிருந்து மாவட்ட செயலாளர் பிரிச்சுக்கிட்டு எனக்கு வந்து அடுத்த முதலமைச்சர் பொறுப்பு கிடைக்காது, பையனை தான் முன்னிறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு வரல. இது வந்து ஒரு இனத்தின் சாவுல இருந்து வந்தது. எல்லோரும் பரிதவித்து நின்னோம், ஐயோ இந்த மக்களை காப்பாற்ற இந்த கட்சி த தவறிடுச்சே, திராவிட கட்சியை நம்பி நம்பி ஏமாந்தமே. இதுல இருந்து வெளியில வந்து ஒரு கட்சியாக தொடங்கியது அது. யாரும் எல்லாத்துக்குமே தெரியும் ஐயா, எல்லாத்துக்குமே தெரியும்.
சார். அதுதான் முடிஞ்சு போச்சேங்க.
முடிஞ்சு போச்சு இல்ல,
அங்கதான் ஒன்னே முக்கால் கோடி லட்சம் பேர் செத்து போயிட்டான்.
அது செத்தே காரணம்
அதுக்கப்புறம் என் கட்சி ஆரம்பிச்சு நீங்க என்ன போடுங்க போறீங்க?
அததான் சொல்றேன். இந்த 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 திராவிட இந்த திராவிடம் ஏமாற்றியது இந்த தமிழ் மக்களுக்காக இல்லைங்கிறனால வந்த கட்சி.
ஆமா
அதனால என்னைக்குமே வந்து என்னைக்குமே வந்து தமிழ் தேசியத்தை விட்டு இவர்கள் போக மாட்டார்கள், என்றும் அங்குதான் இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, நீங்க ரொம்ப
சிறு சிறு முரண்கள் இருக்கலாம். சில பேர் வந்து ஒரு அந்த பகுதியில இருக்கிற இவங்க காட்டிய ஆசை வார்த்தைக்காக போலாமே தவிர ஒரு நாளும் இந்த கட்சியை சிதைக்க முடியாது. மறுபடியும் அவர்கள் திரும்பி வருவார்கள் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. புரியுதுங்களா? கட்சி கொள்கை அண்ணன் தேசிய தலைவரை நேசிச்சு வந்தவங்க தான் எல்லாருமே. அதனால இவங்க இப்போதைக்கு வேணா சும்மா வந்து எல்லோரும் போறாங்க எல்லாரும் வராங்கன்னு ஒரு பிரபகண்டா இது இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. போன தேர்தல் பண்ணாங்க, அதுக்கு போன தேர்தலையும் பண்ணாங்க. நாம் கல்யாண சுந்தரம் போகும்போது கூண்டோடு கட்சி கலைந்தது, இனிமே கட்சியே கிடையாதுனாங்க. இவர்கள் வெறும் வாயில போட்டு அவளை போட்டு மென்னுக்கிட்டே இருக்கலாமே தவிர அது ஒரு நாளும் அவர்களுக்கான பலனை பெற்றுத்தராது. கட்சி வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கு. இன்னும் பல பல சாதனைகளை எட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அண்ணன் சொன்ன மாதிரி எங்களோட ஆட்டமே வேற மாதிரி இருக்கும். அதை பார்க்க தான் போறாங்க.
அதாவது இவர் சொல்றாரு பாருங்க, கண்டிப்பா இவங்க கட்சிக்கு வெளியில போனவன் யாரும் வரமாட்டான். ஏற்கனவே வந்து பன்னெண்டு மாவட்ட செயலாளர்கள் இவரை விட்டு போயிருக்காங்க. முன்னாள் மாவட்ட செயலாளர் கூட வச்சுக்கோங்க, இவர்கிட்ட இருந்தாங்க, இப்போ அவங்க போயிட்டாங்க. வருஷப்படுத்தி சொன்னால் கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர், இது நம்ம அந்த பனியன் கம்பெனி இருக்க அந்த திருப்பூர், திருச்சி, அது திருநெல்வேலி, சேலம், அதுக்கப்புறம் இன்னொரு மாவட்டம் அது இது நம்ம விழுப்புரம்.
ம் திருப்பூர், இன்னைக்கு சேலம்.
கட்சியில
விழுப்புரம் சரியா எட்டு மாவட்டங்கள் எல்லாமே after by election, after by election நடந்தது இல்லை.
ம் ம்
அந்த பை எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த எட்டு மாவட்டம் அங்கே போயிருக்கு. எட்டு மாவட்டத்துல இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேரை கூட வையா, அப்போ இப்போ ஒரு எண்ணூறு பேர் கட்சியில் குறையுது இல்லை. அவனுக்கெல்லாம் ஒரு எண்ணூறு பேர் எட்டாயிரம் பேர் இழுத்துட்டு வரக்கூடிய சக்தி படைச்ச ஆட்கள் தானே.
பட் நீங்க அதை பெரிதுபடுத்துறீங்க, மீடியா வச்சு ஊதி பெரிதா காட்டுறீங்கன்னு சொல்லிட்டு சார் சொல்றாரு.
இல்லை இல்லை, அதாவது நாங்க ஏங்க ஒரு நாங்க என்ன அவியலா பண்ணிட்டு இருக்கோம்? நாங்க அரசியல் தானே பண்ணோம்.
ஆமா தொடர்ச்சியா கேமரா சுத்திட்டே திரியுறீங்க.
ஏ நாங்க அரசியல் பண்றோம், அதை சொல்லி தானே ஆகணும்.
என்னைக்கு என்னைக்கு யாரு வெளியில வருவா? ஐயா தினசரி நூறு பேர் சேர்றாங்க, அதையும் போய் எடுத்து வந்து போடுங்கிறாங்க.
நூறு பேர் சேர்றாங்கன்னா எங்க நீங்க ஃபங்க்ஷன் பண்ணீங்க?
நாங்க நாங்க கொடுக்குறோம். இந்த கோயம்புத்தூர்ல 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 மண்டல செயலாளர் வகாப் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. இவ்வளவு பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க, இவ்வளவு பேர் நிக்கிறாங்க. அதை பேசாது.
சார் சும்மா இங்க பாருங்க, உங்க அதிகாரப்பூர்வமான உங்களுடைய இதுல தளத்துல, இன்டர்நெட் தளத்துல இத்தனை பேர் வந்தாங்க போனாங்கன்னு இந்த ஒரு ஒன்றரை மாசத்துல கொடுங்க, எடுத்து கொடுங்க,
நீங்க டேட்டா நான் தர்றேங்க, டேட்டா நான் தர்றேன், நான் எடுத்து கொடுக்குறேன். அதை நீங்க எல்லா எல்லா செய்தி சேனல்லையும் முக்கியமான செய்தி சேனல் போட சொல்லுங்க.
பேசுவாங்க. முதல் நம்ம இன்டர்வியூலயே பேசுவோம் பாருங்க, போடுவோம்.
நீங்களே தான் சாட்சி போட சொல்லிருங்க.
நீங்க இருங்க சும்மா.
இல்ல சார், இன்னொரு பக்கம் தாவைக்கல பாத்தீங்கன்னா அறுபது லட்சம் தொண்டர்கள் வந்து இணைஞ்சிட்டதா சொல்றாங்க, ஒரு பக்கம் தொண்ணூறு லட்சம் சொல்றாங்க. ஒருவேளை இங்க இருந்து அங்க போறாங்களோ,
அப்ப நீங்க நீங்க ஒத்துக்கிறீங்க இவ்வளவு லட்சம் பேர் இங்க இருக்காங்கிற, இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குங்கிற முதல்ல முதல்ல ஒத்துக்கிறீங்களா?
வாக்கு வாங்கிருந்தாங்க, அங்கே ப்ரூவ் ஆயிடுச்சு, வாக்கு வாங்கியிருந்தாங்க.
நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய கூட்டமாக இருக்கிறது, பெரிய அணியாக அவங்க கட்டமைச்சிருக்காங்கிற இல்ல இல்ல கட்டமைச்சே முதல்ல ஒத்துக்கிறீங்களா?
போனதை நீங்க ஒத்துக்கிறீங்க? ம்
முதல்ல ஒத்துக்கிறீங்களா? முதல்ல அதை முதல்ல எல்லாரும் ஏற்றுக்க சொல்லுங்க. அப்புறம் நம்ம அது விவாதத்துக்கு வருவோம். இவ்வளவு பேர் தான் இங்கிருந்து அங்க போனாங்களாங்கிற விவாதத்துக்கு வருவோம். ஒரு கட்சி தொடங்கும் போது ஒரு உறுப்பினராக சேர்றது, இதே திமுக இருக்கிறவர்களும் உறுப்பினராக சேர, எங்கேயாவது நீங்க மறுத்திருக்கீங்களா? நீங்கள் திமுக உறுப்பினர் இருந்தால் தாவேக்காவில் உறுப்பினர் ஆக முடியாது எங்கேயாவது ஒரு சட்டம் இருக்கா?
இல்ல.
இருக்கா? அவங்க எல்லா கார்டையும் வாங்கி வச்சுக்கலாம், எல்லா உறுப்பினர். அது நாம் தமிழர் கட்சியிலும் இருக்கு.
தானே இங்க பாருங்க,
எல்லாரும் இவங்க ஒன்றரை ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்கிறாங்க. ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிற திமுக கட்சி எதுக்கு இதுவரை கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கணும்?
நாம் தமிழர் கட்சியில இல்ல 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 இங்கப்பா, நீங்க ஒரு விஷயம், நாம் தமிழர் கட்சியில
எதுக்கு தேர்தலை சந்திக்கணும்? இன்னைக்கு எதுக்கு ஆயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் காசு கொடுக்கணும்? ஓட்டுக்கு எதுக்கு காசு கொடுக்கணும்?
ஓட்டு காசு கொடுக்க
ஆமா, ஓட்டுக்கு காசு கொடுக்காம இவ்வளவு நாள் வெல்ல முடியாது.
யார் சொன்னா?
எங்கேயாவது எங்க யா ஐயோ ஐயா, எங்கேயோ எங்க நீங்க போறதே இல்லைன்னு நினைக்கிறேன். இதே விக்கிரவாண்டி தேர்தலில் போய் பார்த்துருக்கணுமே, எவ்வளவு காசு இப்ப இறைச்சாங்க. இதே நம்ம நம்ம ஈரோடு தேர்தல் தெரியாதா?
ம்
பட்டியல போட்டு அடைச்சு வச்சு காசு கொடுத்த செந்தில் பாலாஜி, உங்கள் உங்கள் அமைச்சர் ஐயாவிட்ட கேட்டு பாருங்க எப்படிலாம் கவனிச்சாருன்னு. வண்டியில டூர் கூட்டு போனா தெரியாதா? பிரியாணி வாங்கி கொடுத்தது தெரியாதா? இதெல்லாம் யாருன்னே மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஐயா மறந்துட்டாரு, நம்ம ஞாபகப்படுத்துவோம். இதே திமுக செஞ்சது. அதனால நான் சொல்றேன், உறுப்பினர் சேர்க்கையோ இல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் விலகுறாங்களோ அது கட்சியை என்றுமே வந்து அழிக்காது. ஆனால் நான் திருப்பி சொல்றேன், விலகி போறவங்களுக்கும் நான் திருப்பி சொல்றேன், அது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு முரண்னால ஒரு கருத்து வேறுபாடுலாம் இருக்கும். கட்சியை பிடிக்காதவங்களோ அண்ணனை பிடிக்காமலோ இல்ல இந்த கொள்கை பிடிக்காமலோ இல்ல இல்ல சிறு சிறு முரண்கள் இருக்கலாம். அவர்கள் உறுதியாக திருப்பி வந்து கட்சியில் இணைவார்கள், கட்சிக்காக இருப்பாங்க. நீக்கப்பட்ட ஒரு பாசறைன்னு வச்சு கட்சிக்காக திருப்பி வந்து வேலை பார்த்த கட்சி இந்த கட்சி.
ம்
அப்ப எவ்வளவு கொள்கை இது உறுதியோட நிப்பாங்க இந்த கட்சியில. அண்ணன் விலகிட்டாங்க, நீங்க ஒரு தப்பு செஞ்சிருக்கீங்க, ஒரு தவறு செஞ்சிருக்கீங்க, உங்களை கட்சியில இருந்து கொஞ்ச நாள் விலக்கி வைக்கிறேன்னு சொல்லும் போது அவரால் எங்கும் போக முடியாம ஒரு பாசறையை கட்டமைச்சாங்க. நீக்கப்பட்ட ஒரு பாசறையும் போட்டு ஒரு வண்டி எடுத்துட்டு மாநாடு மாநாடா வந்தாங்க, தன் வேலைகளை செஞ்சாங்க. கட்சியில இருந்து நீக்கப்பட்டாலும் அந்த கட்டமைப்பு இந்த கட்சியில ஒண்ணுலதான் இருக்கு. இது வரைக்கும் இருந்த திராவிட கட்சியில அந்த மாதிரி நடந்திருக்குமா? எங்கள் கட்சியில அது இருக்கு. அதனால நான் உறுதியா சொல்றேன், தேசிய தலைவரும் அண்ணனையும் நேசிச்சவர்கள் தான் அவங்க. அதனால கட்சி விட்டுலாம் எங்கேயும் போக மாட்டாங்க. கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக அவர் நிக்க மாட்டார்கள். என்றைக்குமே வெளியே இருந்தாலும் எங்களுக்கு ஆதரவாக தான் நிப்பாங்க.
இல்ல, மாவீரன் தினம் வந்து திருச்சியில வந்து நடக்குது.
ம் இப்போ மதுராந்தகம் சொல்லியிருந்தாங்க.
மதுராந்தகத்துல நடக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி, அங்க நடக்கிறது தமிழர் கட்சி.
ஓகே.
அது யாருன்னா மதுரையினுடைய
ம்
முன்னாள் பொறுப்பாளர்
முன்னாள் பொறுப்பாளர் திரு வெற்றிக்குமரன், அவர் தலைமையில திருச்சியில நடக்குது.
ம் ம்
இப்ப அதுலயே நம்ம வேரியேஷன் பார்க்கலாம்.
ம்
அந்த இதுல கூட்டம் ஜாஸ்தியா, இந்த இதுல கூட்டம் ஜாஸ்தியா?
ம்
ம்
தெரிஞ்சு போயிடும்ல.
ம்
ம்
இப்ப வெற்றி குமரனுக்கு அதிகமான கூட்டம் வந்தா அப்ப இவங்க கட்சியை கலைச்சிருவாங்களா?
ரொம்ப நீங்க குறைத்து மதிப்பிடுறீங்க. நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் ரொம்ப குறை குறைத்து மதிப்பிடுறீங்க.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லட்டும். நான் கேட்கிற கேள்விக்கு பதில்.
நீங்க இங்க நீங்க நீங்க உறவுகளுக்குள்ள ஒரு ஒரு பெரிய விரிசல் உண்டாக்கி நீங்கள் வந்து இது பெரிய இதா இருக்கும் அப்படிலாம் கிடையாது. மாவீரர் தினத்தை பொறுத்தவரைக்கும் அங்கு அதை வந்து பெரிய அரசியலாவே ஆக்கக்கூடாது. இதை திமுக உண்மையாவே அவர்களை நேசிச்சு வந்தாங்களா, தமிழ் மக்கள் அங்கு இறந்ததுக்கு அவர்கள் வந்து இரங்கல் தெரிவிக்கணும்னு நினைச்சா அதை நிச்சயமாக எடுத்து செய்யணும். இதை இதை கட்சி வேறுபாடின்றி கட்சி பிரிவுகள் என்று எல்லோரும் இதை இதை நீங்க இதை நீங்க பண்ணணும்.
ஏன் பூசி மொழிகிறாரு பாத்தியா? நான் கேட்கறதுக்கு பதில் இல்லை, பூசி மொழிகிறாரு.
நான் பூசில இல்ல, நான் நான் பேசுறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
இங்க கூட்டம் வருமா அங்க கூட்டம் வருமான்னு கேட்டாக்க அதுக்கு என்ன பதில்?
நான் இல்ல நான் திருப்பியும் சொல்றேங்க, கூட்டம் நீங்க மறுபடியும் என்னோட உள்ளார்ந்த இதை புரிஞ்சுக்கலாம் ஐயா நினைக்கிறேன்.
நேரடியா பதில். ஆஹ்
நீங்கள் அடுத்து ஒரு மாநாடு வைங்க, இதை விட்டுருங்க, மாவீரர் தினத்தை விட்டுருங்க, மா மாநாடு வைங்க, இல்ல கட்சியை வந்து ஒரு கொள்கையை பிரகடனம் செய்யுங்க, பெரிய கூட்டத்தை கூட்டி பாருங்க, அப்போதைக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்க, அப்ப நம்ம இந்த போட்டிக்கு வர்றோம். இது வந்து கட்சி காணா போச்சு, இல்ல இன்னொருத்தவங்க கட்சியை பெருசா வளர்த்துட்டாங்க, அதுக்கான வாய்ப்பே கிடையாது. நீங்க அண்ணன் சீமான் அவர்களையும் நாங்கள் கொண்ட கொள்கையும் நாங்கள் இந்த இனத்தை எவ்வளவு நேசிக்கிறோம் என்பதை நீங்க தவறா இது பண்றீங்க.
ம்
இந்த மாவீரர் தினங்கிறது எல்லோருக்குமானது, எல்லோரும் அதை வந்து கடைபிடிக்க வேண்டியது. அந்த மக்கள் அந்த இடத்துல வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, அவர்களுக்காக ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு அது யார் நடத்தலாம் நாங்க வரவேற்கிறோம், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த கட்சியை திருப்பியும் சொல்றேன், இந்த கூட்டம் கூட்டம் அதெல்லாம் நடக்கவே நடக்காதீங்க. கட்சி மிகப்பெரிய அளவு வளர்ந்து இருக்கு, மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கு. நீங்கள் பார்க்க தான் போறீங்க, அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை.
பாப்போம் பாப்போம். ஆனா என்ன இவங்க இப்ப அதிமுகவுக்கு துண்டை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அதனால அதிமுகவுல கூட்டணி
ம்
எங்களுக்கு துண்டு போடுற பழக்கமே கிடையாது.
போ ஆ
ஒரு கட்சி தான் துண்டு போடுற பழக்கமே கிடையாது. புத்தகங்கள் மட்டும்தான் வாங்குவோம், துண்டோ சால்வையோ அந்த பழக்கமே இல்லாம எங்களை வந்து அண்ணன் அவர்கள் சரியா வழிநடத்தி போறாரு. அதனால கவலைப்படாதீங்க, துண்டெல்லாம் போட மாட்டோம், யாருக்கும் துண்டு விரிக்க மாட்டாங்க.
சரி, கூட்டணி இல்லைங்கிறீங்களா? முழுமையா உங்களால சொல்ல இயலுமா சார்?
உறுதியாக இல்லை, உறுதியாக இல்லை அண்ணன் சொல்லிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி நாங்க போக மாட்டோம்னு சொல்ல இயலுமா?
இல்ல சார், இப்போ சார் சொல்லியிருந்தாரு அல்லவா, இப்போ நாம் தமிழ் பாத்தீங்கன்னா தனித்து நின்றுதான் இந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் வந்திருக்காங்க. உங்களால ஏன் முடியல? தனித்து ஒரு தேர்தலாச்சும் வெற்றி பெற்றுக்க முடியுதா?
இங்க பாரு, நாங்க வந்து வெற்றிக்கு தான் நாங்க வழிவகுக்கணுமே தவிர தோல்விக்கு வழிவகுக்கிற ஆளுகள் நாங்க இல்லை.
ம் ம்
நாங்க எப்பயுமே கால்குலேஷன் போட்டு தான் அரசியல் வழி நடத்துறோம், சரியா?
ம்
எங்களுடைய அரசியல் கணிப்பு வந்து கூட்டணி இருந்தா வெற்றி அப்படிங்கிற இலக்கு. இவர் வந்து அப்படி அல்ல. இவர் வந்து இந்த மாதிரி சொன்னு சொல்லி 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 தனியா போட்டி போடுறோம் தனியா போட்டி போடுறோம்னு சொல்லி பல்வேறு அறுவடைகளை நடத்திக்கிட்டு இருக்கு.
ம்
அறுவடை நடத்துறதுக்காகவே அதெல்லாம் பூசா
என்ன அறுவடை?
அதெல்லாம் ரகசியம் சொல்லுவாரு.
மாட்டாய முடியாது, ரகசியம் ஐயா, அதெல்லாம் சொல்ல இயலுமா?
அதெல்லாம் ஏன்னா இல்லாத ஒண்ணு சொல்ல இல்லாத ஒண்ணு சொல்வார், எப்படி சொல்லுவாங்க?
அதனால இந்த அறுவடையை செய்வதற்காக, அறுவடையை மும்முரமாக நடைபெறுவதற்காக நாங்க தனித்து தேர்தலை சந்திப்போம் சந்திப்போம்னு போஸ்டர் போடுறோம்.
நீங்க வெளிப்படையா சொல்லுங்க, நாங்கள் தனித்து சந்திப்பதாக யாரிடம் அறுவடை, எதற்காக நாங்க பண்ணணும், இல்ல யாரு வந்து வெற்றி பெறதுக்காக, யாராவது ஒருத்தர் வெற்றி பெறணும்ல. இப்ப வெற்றி பெற்றிருக்க யாரு? திமுக. அப்ப திமுக தான் எங்களுக்கு பின்னாடி நிக்குதா?
ம்
அது சொல்ல வர்றாரா ஐயா? எந்த இடத்துலயாவது ஒரு அன்னைக்கு பாஜக பி டீம் நீங்க வர வெளில வச்சீங்கன்னா பாஜக வந்துரும் பாஜக வந்துரும் பூச்சாண்டி காட்டியே எங்களை பின்னாடி தள்ளாங்க. இப்போதைக்கு இதற்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, அறுவடை செய்யறாங்க. நாங்க ஏன் கஷ்டப்படணும்? நாங்க ஏன் ஒரு வேட்பாளர் நிறுத்துறது கஷ்டப்படுறோம்? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு போட்டின்னு சொல்லி நாங்க ஏன் பண்ணோம்? இதே ஒரு கூட்டணியோட போய் சேர்ந்துடலாமே. நீங்க சொல்ற மாதிரி அதிமுக சேரலாம், இல்ல வேற கட்சிகளோட சேரலாம். அப்படி இல்லையே, ஒரு கொண்ட கொள்கையிலும் உறுதியா நிக்கிறோம்ல, அதை பாராட்ட மனம் இல்லையே உங்களுக்கு?
ஓ, இப்ப இவங்க கணக்கு பத்தியா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, ஒரு தொகுதிக்கு ஒரு சி வச்சா கூட இருநூத்தி முப்பத்தி நாலு சி பத்தியா? கணக்கு பத்தியா?
ம்
ரொம்ப நல்லாவே கணக்கு போடுறாங்க
இருநூத்தி முப்பத்தி நாலு சீக்கு ரெடியா இருக்கும் அப்படிதானேங்க?
பாத்தியா? விலை போறதுக்கு இப்பயே ரெடி ஆயிட்டாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
சார், இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்களா விலை போறது அப்படின்றது, தனித்து நிக்கிறவங்களுக்கு ஏன் சார் விலை போகணும்? இல்லைன்னா இப்போ உங்களை மாதிரி கூட்டணி ஆட்சி அமைக்கிறவங்களுக்கு அந்த கூற்று கரெக்டா இருக்கும், அவங்கள பார்த்து சொல்வது சரியா?
இல்லை, அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ இவங்க யாரு கூடயாவது கூட்டணி போனாங்கன்னா, இப்போ ஒரு ஜஸ்ட் லைக் அதிமுக கூட கூட்டணி போனா போனா
ம் அவங்க போகலையே சார், சொல்லிட்டாரு, இப்பயும் சொல்றாரு
போனா
இங்க பாரு,
தனித்து நிற்பேன் அப்படின்னு
போனா
இங்க அப்படியெல்லாம் இல்லை, போனா யாருக்கு ஓட்டு குறையும்?
சொல்றாரு. ம் போனால் யாரு குறையும்?
வெற்றி வாய்ப்பு யாருக்கு குறையும்? ஆளுங்கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு குறையும்.
ம்
அப்ப ஆளுங்கட்சி என்ன செய்யும்? நீ தனிச்சு நில்லுன்னு சொல்லுமா சொல்லாதா?
ம்
அப்ப தனிச்சு நின்னு சொன்ன சும்மா வாயில சொன்னா யார் தனிச்சு நிப்பா?
அப்ப நீங்க காசு தரீங்க.
அதெல்லாம் காசு தரலாம் சொல்லக்கூடாது. நான் சொல்றதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணும்.
ம் ம்
தனிச்சு நில்லுங்க, நம்ம ரெக்கவுண்ட் பண்றோம். ரெக்கவுண்ட் பண்ணா சும்மா வெறுமனை வாயில சொன்னா போதுமா? வாயிலேயே வடை சுட முடியுமா? இல்லை அல்வா கிண்ட முடியுமா? அதான் உண்மை. இதெல்லாம் பூசகமாக தான் சொல்ல முடியுமே தவிர நேரடியாலாம் இதுக்கு பதில் சொல்ல எங்களால் இயலாது.
ம்
புரிஞ்சுக்கோங்க.
ஓகே சார், இறுதி கேள்வியா, இந்த குற்றச்சாட்டு சார் மட்டும் இல்ல பொதுவா இருக்கு. நாம் தமிழர் சீமான் அவர்கள் சில கேண்டிடேட் போடுவதற்கும் சில கேண்டிடேட் நிறுத்தாம இருப்பதற்கும் காசு வாங்குறாருன்ற குற்றச்சாட்டு இருக்குல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அவதூறுல இதுவும் ஒண்ணு, சரிங்களா?
ம்
நீங்க நான் கட்சியை நடத்துறதுக்கே மிக சிரமமான நிலையில இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி எல்லாத்துலேயும் துளி திட்டம், மக்களிடம் பணம் வாங்கி தான் கட்சியை நடத்துறது.
ம்
ஒரு தேர்தலா இருக்கட்டும், ஒரு மாநாடா இருக்கட்டும், ஒரு பொதுக்கூட்டமா இருக்கட்டும், எல்லோருடைய பங்களிப்பையும் வைத்து தான் இந்த கட்சி நடைபெற்று வருது. அதுல ஐயா சொன்ன மாதிரி ஒரு ஒரு நாங்கள் வாடகைக்கு இருந்த ஒரு இடத்தை அது வந்து பேங்க்குக்கு போய் அது பிரச்சனையாகி அதுல எங்களால அந்த வீ எப்படியாவது அந்த இடத்த வாங்க முடியுமான்னு பார்த்து அதை என்ன சொல்றது லோன்ல போட்டு அதுல இவ்வளவு வருஷத்துக்கு கழிச்சு இப்பதான் ஒரு இடத்தையே அந்த இடத்தையே நம்ம கைக்கு வந்திருக்கு. அதுவும் இன்னும் வரல, மாதம் மாதம் வந்து தவணை கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படியாப்பட்ட நிலையில இருக்கும் நாம் தமிழர் கட்சி எதுக்கு போய் இன்னொரு இடத்துல நாங்க போய் காசு வாங்கணும் அப்படின்னா, நாங்கள் இன்னும் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய கட்சியாக இருக்கலாம். எப்படி விடுதலை சிறுத்தை இருக்கோ, எப்படி பாமக ஒரு ஒரு கட்சியாக போய் அவங்களோட போய் இணைஞ்சு நிக்கிறாங்களோ, ஒரு கூட்டணியில போய் பேரம் பேசியிருக்காங்களோ அந்த மாதிரி போயிருக்கலாமே. அப்படி இல்லாதனாலதான் இன்னைக்கு எங்களால வந்து தெம்பும் திராணியோட திமுக நேரடியா எதிர்க்க முடியுது, ஒரு கட்சியை எங்களால கேள்வி கேட்க முடியுது அப்படின்னா அந்த அந்த இடத்தில் நாங்க இருக்கிறதுக்கு என்ன காரணம்? யாருடையும் நாங்க விலை போலன்னு தானே அர்த்தம். அந்த மாத்துறதுக்காக இவர்கள் செய்யக்கூடிய அடுத்த யுக்தி தான் இது. இவர்கள் எங்களிடம் வந்து விடார்கள், எங்களிடம் பின்னாடி நின்று வாங்குறார்கள். நீங்க என்ன சொன்னாலும் அண்ணன் அவர்கள் வந்து தனித்து தான் போட்டியிடுவாங்க. இங்கு நடக்கக்கூடிய அவலங்களை எடுத்து சொல்லக்கூடிய, மக்களிடம் மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் வைக்கக்கூடிய முதன்மை சக்தியாக நாம் தமிழர் கட்சி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உறுதியாக அது நிச்சயமாக எல்லாருக்கும் பிரதிபலிக்கும். அந்த அதுக்கான அறுவடையை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செய்வோம் நிச்சயமா, இருபத்தி ஆறுல.
இருபத்தாறு.
ஓகே சார், உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.